Trichy Mom சேனல்லேருந்து வீடியோ வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான காது குத்து வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்கன்னு ஆயிட்டாங்கன்னா அடுத்த க்ரோத் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காது குத்து, மொட்டை அடிக்கிறது அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மூணு பசங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் மொத்தமாக காது குத்திக்கலாம் அப்படின்ட்டு தலை மொட்டை மட்டும், ஃபஸ்ட்டு மொட்டை மட்டும் குலதெய்வம் கோயிலை எடுத்துகிட்டு பொங்கல் வச்சுட்டு அர்ச்சனை அபிஷேகம் அதெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவோம். காது குத்துறது வந்து மூணு குழந்தைங்களுக்குமே பண்ணலை, ஏன்னா ஒன்றா பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் என் வீட்டுக்காருக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார், பிள்ளைங்களுக்கு சீக்கிரம் காது குத்தணும், சீக்கிரம் காது குத்தணும், பெரிய பிள்ளைங்களாயிட்டே இருக்குங்க அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஜோசியக்கார் வந்து தலச்சம் புள்ள ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் பதிமூணு வயசுக்குள்ளேயே காது குத்திடணும். அது யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இது பொதுவான ஒரு விஷயம்தான். இல்லை தெய்வம் கோயில்னாவே ரொம்ப அழகாக இருக்கும். எங்களோட கோயில் ரொம்பவே அழகாக இருக்கும். கிராமம்னா கிராமம், பட்டி கிராமங்க. நாங்கள் போயிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா காலைல வெள்ளனை போயிட்டோம். ஏன்னா பத்தரை மணிக்குள்ளே நல்ல நேரம் அப்படிங்கிறதுனால போன உடனே பார்த்திங்கன்னா பெரியவன் ரொம்ப சீக்கிரம் மொட்டை அடிச்சிட்டான். எந்த சேட்டையும் பண்ணலை, அழுகலை, ஏன்னா பெரிய பிள்ளை ஆகிட்டான். ரெண்டாவது பையன் கூட அவ்வளோ பொறுமையாக இருந்தான், அவனும் ஒன்றும் பண்ணலை. ஆனால் கடைசி தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சுங்க. போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதை முடிச்சு அவனுக்கு மொட்டை அடிக்கிறது பிரச்சனை கிடையாது, பின்னாடி பெரிய ஆறு இருக்குது, அந்த ஆற்றுல குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவன் அழு அழுன்னு அழுதான். எப்போதுமே இங்கே வந்தால் ஒரு பிக்னிக் மாதிரி இருக்கும். கோவிலில் இங்கே அபிஷேக அர்ச்சனைலாம் பண்ணிகிட்ருப்பாங்க. நாங்கள் வந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு வந்து நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி சாயங்காலம் போல் வருவோம். ஸோ எப்படியும் ஆடி மாதமும் வருஷத்தில் ஒரு நாளும் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்துடுவோங்க. இப்படி தாங்க தண்ணி நல்லாவே ஓட்டம். அன்னைக்கு நாங்கள் போகிறப்ப இந்த அளவுக்கு இருந்துச்சு. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு சாயங்காலம் வரப்போ தண்ணி கொஞ்சம் நல்லாவே மேலே ஏறிடுச்சு. மழை நேரம் வேறு. அதுக்கு மொதல் நாள்லாம் பார்த்திங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லாக தண்ணியாக படகு தான் இங்கே விடுவாங்க. இந்த சைடு இருந்து வந்தோம். முன்னாடிலாம் இந்த தண்ணியில் இறங்கி தான் வந்தோம். இப்போ தான் புதுசாக இந்த சைடு வழி கண்டுபிடிச்சிருக்கோம். இது எங்கே இருக்குன்னா கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குங்க இந்த கோயில். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே மேடு மாதிரி ஏறிட்டோன்னா மேலே கோயில் தான். ஸோ கோ எங்கள் கோயிலுமே பார்த்திங்கன்னா முன்னாடி விட இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி பெருசாக கட்டிகிட்டே வராங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கும். முன்னாடி வந்த புதுசுலலாம் பார்த்திங்கன்னா ஒரு எந்த ஒரு வசதியுமே இருக்காது. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு டேபிள், சாப்பிட்ற இடம், அதுக்கப்புறம் டாய்லெட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நன்கொடை வர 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 ஒன்று ஒன்றா கண்ணு முன்னாடி கோயிலுக்கு செஞ்சிட்ருக்காங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமி அப்பாடி கூத்த அரிய தங்கம் ஐயனார்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே காது குத்து வந்து உள்ளேயே கோயிலே வச்சுட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்னோடய தாய் மாமாங்கிற தாய் மாமா இவங்க காது இவங்க மடியில் உட்கார வச்சு காது குத்தியாச்சு. ரெண்டாவது பையனுக்கு அம்மா மடியில் உட்கார வச்சு காது குத்தியாச்சு. ரெண்டு பேத்துக்கும் காது குடிச்சு அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் வச்சு ஆசை ஆரத்தி எடுப்பாங்க. அது ஒரு யார் எடுக்கிறதுனா ஒரு ஆசாரி தான். காது குத்தி விட்டால் ஆசாரி. இதெல்லாம் இங்கேயே கோவிலே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆசாரிக்கு சமையலுக்கு எல்லாமே இங்கேயே எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடை அங்கே வெட்டினோம். இது இது எங்களோட பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா இங்கே மொட்டை அடித்து பொங்கல் வச்சு கடை வெட்டிடணும், வெக்காளியம்மன் கோயிலில் காது குத்தணும். ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆனது, அவருக்கு காது குத்துனது எல்லாமே வெக்காளியம்மன் கோயிலில் நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் நாங்கள் வச்ச டேட்டுக்கு, பத்திரிக்கை அடிக்கிற டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நாள் நல்லா இல்லைங்கனால கையோட இங்கேயே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மண்டபத்தில் ரிசப்ஷன் மாதிரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. செம்ம வேலை, செம்ம டயர்டு, காலை நீட்டி போட்டு உட்காந்துட்டு எவ்வளோ அழுதுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே சமாதானம் ஆகிட்டான். நம்ம வந்து அங்கே சமையல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கவும் இங்கே அப்படியே உட்காந்து ரெஸ்ட்டு அப்படியே போட்டாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. ஏன்னா நான்வெஜ்ஜில் இங்கே உள்ள ஐயனார் இருக்கறனால இங்கே வந்து வரக்கூடாதுங்கனால எல்லாமே அவங்க அத்தை வந்து எங்களுக்கு வச்சு கொடுத்தது, நாங்கள் அவங்களுக்கு வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இவங்க வந்து எல்லாருமே ஹைதராபாத்லேருந்து வந்ததுனால இவங்க அடுத்த நாளே கிளம்பிட்டாங்க. ரொம்ப மிஸ் பண்ணேன் ஃபங்க்ஷன் டைமில் இவங்கள. அதுக்கப்புறம் கடா வெட்டு சாப்பாடு தாங்க. இது முடிச்சு அடுத்த நாள் என்னோடய திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு மண்டபத்துக்கு போகணும் இல்லைங்களா, அதனால் மொதல் நாள் நைட்டே வந்து மண்டபத்துக்கு போகிறதுக்கு அங்கே அம்மா வீடு உறையூர் தாங்கிறதுனால எல்லாமே எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டு போயாச்சுங்க. இப்படித்தான் எங்களோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லாவே ஸ்டார்ட் ஆச்சு. ஒன்று ஒன்றுக்கும் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்தாக நான் ரெடி ஆகிட்டுருக்கேன். அதாவது இந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இல்லை, சமையல்கார் சொல்லி வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிறது. ஏன்னா ஃபுல் கான்ட்ராக்டாக எடுத்து பண்ணலை, சமையல்காரை புக் பண்ணிட்டோம், எல்லா ஜாமாவும் நாங்கள் வாங்கி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. மட்டன்லேருந்து சிக்கன்லேருந்து மீன்லேருந்து எல்லாமே டைரெக்டாக நான் தான் காலையில் போய் நான் அம்மா அப்புறம் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் எல்லோரும் தான் சேர்ந்து ஒன்று ஒன்றா வாங்கினோம். ஸோ நம்மளுக்கு நல்லா சூப்பராகவே மேக்கப் பண்ணி விட்ருந்தாங்க, நல்ல ஸ்டேவாக இருந்தது. பிரணவி மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டுங்க, இவங்கள்ட்ட பண்ணிக்கோங்க. ஏன்னா ரேட் ரொம்பவே அஃபர்டபுளாக பண்ணுறாங்க திருச்சியில் எங்கேனாலும் சரி. அதே மாதிரி இந்த சாரியுமே நல்லா ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணாங்க, சைடெல்லாம் அடிக்காமல். ஏன்னா இப்போல்லாம் ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணாலே வந்து சைடு ரொம்ப அடிக்குது, அந்த பிரச்சனை இல்லாமல் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ லென்ஸு அந்த மாதிரி சில விஷயங்கள் ஜுவல்ஸ் எல்லாமே நானே சூஸ் பண்ணிட்டேன், நானே வாங்கிட்டேன். நான் அவங்கள்ட்ட வந்து எந்த நகை செட்டும் வேண்டாம், எந்த ஜுவல்ஸு ஃப்ளவர் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு சீர் வந்து அம்மா கொண்டு வருவாங்க இல்லையா, ஏன்னா அங்கே கோயிலுக்கு எதுவுமே கொண்டு வரணும், ஆறு தாண்டி மறுபடியும் அதை நாங்கள் தான் தூக்கிட்டு வர போகிறோம். மண்டபத்தில் தான் ஃபங்க்ஷன் பிளான் பண்ணியிருந்ததுனால வெக்காளியம்மன் கோயிலையே வச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெக்காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கேருந்து தான் வச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ எங்களோட எல்லா நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் எங்களுக்கு அடு அருள் புரியறது நாங்கள் வெக்காளியம்மன், சமயபுரம் மாரியம்மன் தான் முழுக்க முழுக்க நாங்கள் நம்பி செய்கிறதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்தே வச்சு எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வெளியே தான் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு பார்த்தேன். அப்போ பார்த்தா கோயிலுக்குள்ளேயே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என் ரெண்டு பசங்க பார்த்திங்கன்னா சிலம்பம் நல்லாவே சுற்றுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் சிலம்பம் சுற்றிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனாருடைய ரெண்டாவது பையன் பார்த்திங்கன்னா வெடியெல்லாம் வச்சு அற வர வரவேற்றாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி தட்டோட சந்தோஷமாக அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு டே. ஆனால் வீட்டுக்காரர் நல்லா சப்போர்ட் பண்ணார் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு. முழு காசை என்கிட்ட கொடுத்து நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லா வேலையும் ஏ டு இசட் எல்லாமே நானும் அம்மா ரெண்டு பேர் மட்டும் சேர்ந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
என்னென்னா வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோ எடுக்க முடியல. ஏன்னா வரவங்கள நல்லபடியாக கவனிக்கணும். ஏன்னா கா எல்லா ஃபங்க்ஷனும் அங்கே முடிஞ்சிச்சு. இங்கே வந்து சாப்பாடு மட்டும்தாங்கிறப்போ எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போட்டு எல்லாரையும் நல்லபடியாக வரவேற்று நல்லபடியாக அனுப்பிச்சி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல தம்பி வந்து சிலம்பம் சுத்தம் எல்லோரும் சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஐயோ என் பிள்ளை இவ்வளோ அழகாக சுற்றுதா அப்படின்ட்டு அவங்களோட பாட்டிங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. என்னோட சின்ன மாமியார்லாம் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாங்க. இவங்க வந்து என்னோடய வீட்டுக்காரோட அக்கா. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்காரோட பெரியம்மா. இது என்னோட ரெண்டாவது அக்கா. ஸோ இவங்க தான் என்னோட அத்தை. இந்த மாதிரி யாரும் தெரியாதவங்களாம் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்த சீர்தட்டுங்க. அப்புறம் க பணம் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மொய் நோட்டு கூட தாய் வீட்டில் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அது கூட அம்மா தான் கொண்டு வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மண்டபம் வந்து ஸ்ரீதேவி மண்டபம், வெக்காளியம்மன் கோயில் ஆப்போசிட்லேயே இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபருமே அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் அம்மா வந்து அங்கே நலுங்கு மாதிரி வச்சு, இது வந்து ரெண்டாவது சீருங்க. நல்லா வேட்டு வச்சு வரவேற்கணுங்கிறனால நல்லபடியாக வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டாவது என் வீட்டுக்காரோட ரெண்டாவது அக்கா, பெரிய அக்கா, அவங்களுமே நல்லபடியாக வரவேற்று நாங்கள் அழைச்சி கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர்த்துக்கு ஒரே மாதிரியே எடுத்தோம். இந்த ட்ரெஸ்ஸு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு என்னமோ தாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளோட ட்ரெஸ்ஸுமே. அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாலையுமே வந்து குழந்தைங்க போடுறாங்கன்ட்டு தனியாக பின்னை கொடுத்து வாங்கினோம், வெயிட் இல்லாமல் செய்ய சொல்லி. இந்த வெக்காளியம்மனுக்கு பக்கத்துலேயே ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி நாங்கள் த த பின்னி வாங்கினோம். மொதல் நாள் நைட்டே மண்டபத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, பக்கமாக இருக்கறனால. பெரிய பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேண்ட் வந்து அவருக்கு பிடிக்கலையாம், லெக்கின்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஆயிட்டார். அப்புறம் நானும் எங்கள் அத்தை எல்லோரும் சேர்த்து, இது வந்து என் வீட்டுக்காரோட ரெண்டாவது அக்கா. ஸோ பயங்கரமாக இவங்க டான்ஸ் எல்லாம் ஆடிருப்பாங்க இவங்களோட வீட்டுக்காரு. இவங்க வந்து எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறாங்க, அந்த டாக்டரு. அப்புறம் அவங்க வந்தவங்களாம் வரவேற்றுட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே அன்றைக்கி ஃபங்க்ஷன் போச்சு. ரொம்ப நாள் ஆசைங்க காது குத்து வைக்கணும், நல்லா கோயிலில் வைக்க வேணாம். ஏன்னா அங்கே இப்போ பார்த்தீங்கல்ல குலதெய்வம் கோயில் அவ்வளோ காட்டுக்குள்ளே இருக்குது ஒன்று, அதுக்குள்ளே வேனெல்லாம் போகாது, இவ்வளோ பேரெல்லாம் நம்மளால் கூட்டிகிட்டு போக முடியாது. எப்படியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்திரிக்கை ஒரு இரநூறு தான் அடிச்சிருப்போம், கொடுத்தது நூற்றி எழுபது தான் கொடுத்துருப்போம். ஆனால் ஃபோனில் சொன்னது, வாட்ஸ்அப்பில் சொன்னது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் வந்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. எங்கள் சமையல் மாஸ்டர் எழுதுனதை விட எல்லாத்துலேயுமே எழுபது எண்பது கிலோ ஜாஸ்தியாக பொருள் வாங்கி போட்டேன்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. என் வீட்டுக்கார் வந்து கரெக்டாக சொன்னார், இவ்வளோ பேர் வருவாங்க, நீ இப்படி இது அந்த இது பத்தாது, முட்டை கூட முந்நூறு தான், அப்புறம் போய் மறுபடியும் ஐநூறு நைட்டு கொண்டு வந்து இறக்க சொல்லியாச்சு. என் வீட்டுக்கார் எது பிளான் பண்ணாலும் கரெக்டாக பிளான் பண்ணுவார். அவர் சொன்னது கேட்டாவே நம்ம நல்லா இருக்கலாம், அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டான்ஸு, பாட்டு, கச்சேரி, அதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கடவுளுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லணுங்க. அப்புறம் இவங்க தான் என்னோடய ஃபேமிலி, இவங்க தான் என்னோடய பெரியக்கா.